அந்த நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் அக்கா Seethalakshmi அவர்கள் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வெற்றி வேட்பாளராக களமாடி கொண்டிருக்கிறார். இந்த மண்ணில் எதிர்க்கப்பட வேண்டிய விடயம் எத்தனையோ இருக்கிறது, களையப்பட வேண்டிய துரோகம் எத்தனையோ இருக்கிறது. அதற்காகவே இந்த மண்ணில் naamtamilarKatchi என்கிற ஒரு புரட்சிகர இயக்கம் தீவிரமாக அதிகாரத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக களமிறங்கிய ஐயா ஈ வி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் பதிவு செய்கிறார், naamtamilarKatchi என்கிற ஒரு இயக்கம் இருக்கிறதா என்று. இன்றைக்கு naamtamilarKatchi மட்டும்தான் களத்தில் நிற்கிறது, வேறு எந்த கட்சியும் களத்தில் கிடையாது. அப்படிப்பட்ட naamtamilarKatchiயை எதிர்கொள்வதற்கு துணிவில்லாத இவர்கள், திராணி இல்லாத இவர்கள் அவதூறுகளை அள்ளி வீசி naamtamilarKatchiயை முடக்க பார்க்கிறார்கள். அதற்கெல்லாம் அஞ்சுகிற கட்சியாக naamtamilarKatchi கிடையாது. ஒருபோதும் இந்த மண்ணில் வீழ்த்த முடியாது, வீழ்த்த முடியாத இயக்கமாக, பேர் இயக்கமாக வளர்ந்து கொண்டு இந்த திராவிடத்தை இந்த மண்ணில் இருந்து உறுதியாக நாங்கள் கருவறுப்போம். ஆபிரகாம் லிங்கன் சொல்கிறார், வழியில் கண்டெடுத்த ஐந்து ரூபாயை விட உழைப்பினால் கிடைத்த ஒரு ரூபாய்க்கு மதிப்பு அதிகம் என்று. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உழைத்து கொள்கைகளை விதைத்து இந்த மண்ணில் ஒரு புரட்சியை வெடிக்க வைத்து தமிழ் தேசியம் என்கிற ஒரு கோட்பாட்டை இந்த மண்ணில் பரவி விடுத்து இன்னைக்கு தமிழ் தேசியம் என்கிற ஒரு கட்சிக்கு எட்டு சதவீதம் வாக்குகளை கொடுத்து அங்கீகாரம் என்கிற ஒரு இயக்கமாக தமிழ்நாட்டு மக்கள் மாற்றி காமித்திருக்கிறார்கள். அந்த வலிமையை உணர்ந்துதான் இன்று திராவிடம் தமிழ் தேசியத்தை வீழ்த்துவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மண்ணில் தமிழ் தேசியத்தை வெல்ல வைப்பதற்கு, naamtamilarKatchiயை வெல்ல வைப்பதற்கு, அக்கா Seethalakshmi அவர்களை வெல்ல வைப்பதற்கு ஏராளமான காரணம் இந்த மண்ணில் இருக்கிறது. எனது அருமை மக்களே, உங்கள் கண்களுக்கு முன்னால் அநீதிகள் எத்தனை இருக்கிறது. அந்த அநீதிகள் எல்லாம் நாம் களையப்பட வேண்டாமா? தூக்கி எறியப்பட வேண்டாமா? அதற்கெல்லாம் நமக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு தமிழ் தேசியம் என்கிற ஒரு சித்தாந்தம் இந்த மண்ணில் வெற்றி பெற வேண்டும் என்பதை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. பரந்தூர் என்கிற ஒரு கிராமத்தில் தொள்ளாயிரத்தி பத்து நாட்களாக எனதருமை மக்கள் தாய் மண்ணை மீட்பதற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுடைய போராட்டத்திற்கு திமுகவிற்கு தோல்வியை பரிசாக அளித்து naamtamilarKatchiயை வெற்றி பெற செய்யுங்கள், திமுகவிற்கு திருப்பி அடியுங்கள். வேங்கை வயல் எனும் கிராமத்தில் இரண்டு ஆண்டுகளை கடந்தும் மனிதன் குடிக்கின்ற தண்ணீரில் மலத்தை கலந்து ஒரு இழிவான செயலை செய்வதை செய்த குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாத துப்புக்கட்ட இந்த அரசிற்கு naamtamilarKatchiயை வெல்ல வைத்து அந்த திமுக என்கிற திராவிட மாடல் அரசிற்கு ஒரு திருப்பி அடித்து அவர்கள் இந்த பதவியை விட்டு நீங்கள் தூக்கி எறிய வேண்டும். இப்படி ஏராளமான காரணங்களை இந்த மண்ணில் அடுக்கிக் கொண்டே போகலாம். உங்கள் கண்களுக்கு முன்னால் அநீதிகள் மட்டும்தான் இருக்கிறது. நீங்கள் பாராட்ட வேண்டிய விடயம் ஏதாவது ஒன்று இருக்கிறதா? இன்னும் எத்தனை ஆண்டு காலம் இந்த திராவிட அரசியலை நாம் தூக்கி சுமக்க போகிறோம்? சற்று சிந்தித்து பாருங்கள்.
நாம் இந்த திராவிட அரசியலை இந்த மண்ணிலிருந்து விரட்ட வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். தமிழ் தேசிய அரசியலை வென்றாக வைக்க வேண்டிய இடத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இதுவே நமது இறுதி வாய்ப்பு. இதற்கு மேலேயும் நாம் தோற்க கூடாது. இந்த பூமி பந்தில் தமிழன் என்கிற ஒரு இனம் போராடி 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 தோற்றது என்கிற பேச்சுக்கு இனி இடம் கிடையாது. வென்றான் தமிழன், ஒன்றுபட்டான் தமிழன், தமிழ் தேசியத்தை தூக்கி நிறுத்தினான் தமிழன் என்கிற பெயர் மட்டும்தான் இந்த வரலாற்றில் இனி எழுதப்பட வேண்டும். திராவிடம் என்கிற தத்துவத்தை தூக்கி எறிவோம், தமிழ் தேசியம் என்கிற தத்துவத்தை தூக்கி பிடிப்போம். அக்கா சீதாலட்சுமி அவர்களுக்கு இந்த ஈரோடு கிழக்கு மண்ணில் பெருவாரியான வாக்களித்து இந்த மண்ணின் இந்த மக்களுக்காக உழைப்பதற்கான ஒரு வாய்ப்பு வழங்குமாறு எனதருமை மக்களிடம் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக பவானி.